உங்கள் ஜீரண கோளாறுகளுக்கும் வயிற்றெரிச்சலுக்கும் சரியான ஒரு தீர்வு. Chai with Chithra social talk.
இன்றைய Chai with Chithra social talk நிகழ்ச்சியிலே பங்கு பெறுகின்ற விருந்தினர் கவிஞரும் எழுத்தாளருமான வெண்ணிலா. கடந்த 26 ஆண்டுகளாக கவிதைகள், கதைகள், கட்டுரைகள், நாவல்கள் என்று தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்ற வெண்ணிலா தன்னுடைய 27வது வயதிலே எழுதத் தொடங்கியவர். வரலாற்று நூல் எழுதிய முதல் பெண்மணி என்ற பெருமைக்குரிய வெண்ணிலா சகுந்தலாவின் காதலர்கள் என்ற திரைப்படத்திலே வசனகர்த்தாவாகவும் பணியாற்றியிருக்கிறார். என்னை பெரிதும் கவர்ந்த திரைப்படங்கள் பொழுதுபோக்கு படங்கள் தான் என்று கூறும் வெண்ணிலா ஒரு படைப்பாளியாக தான் பெற்ற அனுபவங்கள் பலவற்றை இந்த நேர்காணலிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
Chai with Chithra social talk.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை எழுத்தாளராக்கியதில் உங்களுடைய பத்திரிகை வாசிப்பு பழக்கத்துக்கு எந்த அளவு பங்குண்டு?
அப்படி நினச்சதே இல்லைங்க சார். ஏதோ விளையாட்டுத்தனமாக அப்பா கூட சேர்ந்து முரசொலி, தினகரன், குங்குமம், குமுதம், விகடன் இப்படி வார இதழ்களை படிக்கும்போது நானும் ஒரு எழுத்தாளராக வருவேன் அப்படின்னு நினச்சி பார்க்கறதே கிடையாது. ஏன்னா பத்திரிக்கை படிக்கிறவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது, அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு தீவிர வாசிப்பும் பின்னாடி எழுத்தை நோக்கி வருவேன் அப்படின்னு கனவுல கூட கண்டதே கிடையாது.
எங்கே மாறிச்சு இந்த பயணம்?
எங்கே மாறுச்சு அப்படின்னா, ஒரு பெண்ணாக எனக்கு இருக்கிற வலிகள் பற்றி ஒரு புரிதல் வந்துச்சு. குறிப்பாக வீட்டில் திருமணத்துக்காக ஒரு பேச்சு தொடங்குது இல்லைங்களா, அப்போ தான் முதல்ல ஒரு அது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிற ஓட்டத்துலேருந்து திடீர்னு ஒரு பெரிய வலி நாளையிலேருந்து. ஏன்னா நான் வீட்டில் ஒரே பெண், அப்பா அம்மாவுக்கு ரொம்ப தாமதமாக பிறந்தவ. அவங்களுக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் கழித்து தான் நான் பிறந்தேன். அந்த காலத்தில் 10 வருஷம் 10 வருஷம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தாமதம் இல்லைங்களா.
ரொம்ப செல்லமான பெண் அப்போ. கரெக்ட்.
ஏன்னா நான் பிறந்து ஸ்கூல் போகும்போது எங்கள் அப்பா அம்மாவோட கல்யாணம் ஆனவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் பண்ணுற வயசுக்கே வந்துட்டாங்க.
<laughs>
அப்போது அதனால் எனக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு பெரிய கட்டுப்பாடுகள்லாம் இருக்கவே இருக்காது. நான் சொல்கிறதா சட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் அது. இன்னொன்று, அப்பா வந்து ஒரு வாசிப்பும் திராவிட இயக்கத்தினுடைய அந்த சிந்தனைகளினுடைய தாக்கமும் இருந்ததுனால என்னை ஒரு பெண் பிள்ளையா நினச்சி ஒரு நாள் கூட நீ இப்படி இருக்கணும், இதுக்கு இந்த மாதிரி போகக்கூடாது, இங்கே வெளியில் போகக்கூடாது, இதுக்குள்ளே வீட்டுக்கு வரணும், அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகளுமே எனக்கு வந்து இருக்கவே இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து 20 வயசில் நான் அரசு பணிக்கே வந்துட்டேன்.
ம்.
27 வயசு வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்போ கூட வந்து எந்த கட்டுப்பாடும், சின்ன கிராமம், ஒரு பெரிய நகரமாக இருந்தால் கூட இதை பற்றியெல்லாம் கேள்விகள் இருக்காது.
கரெக்ட்.
வேலை கிடைச்ச உடனே அடுத்து பக்கத்து வீட்டில் என்ன கேட்பாங்க, என்ன இன்னும் பொண்ணு கல்யாணம் பண்ணலையா, இருக்கிறது வேற ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி.
ஆமாம்,
ஆனால் குழந்தைங்க அந்த மாதிரி தான்.
கல்யாணம் ஆனோடனே அடுத்து குழந்தைய இப்போ.
ஸோ அப்போ அதெல்லாம் வந்து ஒரு 24 25 வயசுக்கு அப்புறம் கேட்க ஆரம்பித்தார், என்னம்மா கல்யாணம் பண்ணணும், எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, எங்களுக்கும் வயசாகுது இல்லைன்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பிடிச்ச மாதிரினா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா, இல்லை எனக்கு இப்போ தோணவே இல்லை, கல்யாணமே என்னோட விருப்பத்தில் இல்லை அப்படின்னு. அப்போது அதுக்கப்புறம் அவங்க திரும்ப திரும்ப நாளாகுது நாளாகுதுன்னு சொல்லும்போது தான், அப்போது அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை அப்படின்றதெல்லாம் யோசிக்கும் போது தான் முத முதல்ல வந்து எழுத்தை நோக்கி என்னுடைய மனசு வந்து குவிய ஆரம்பிச்சுது. அதுக்கு முன்னாடி பத்திரிகைகளில் எழுதியிருக்கோம், அரசியல் கட்டுரைகள் எழுதுறது அந்த மாதிரிலாம்.
ஓ,
ஆனால் நமக்குன்னு ஒரு நமக்கு நாமே ஒன்று எழுதுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து அந்த சுய வழியிலேருந்து தான் வந்து தோணுச்சு. அதை நான் கவிதையாக தான் எழுதினேன். இப்போ கூட என்னுடைய 7வது தொகுப்பு நேற்று தான் புத்தகம் கைக்கு வந்துச்சு. அப்போ போடும்போது நான் அதான் சொன்னேன், கவிதை எழுதும் போதெல்லாம் ஒவ்வொரு முறை கவிதை எழுதும் போதும் அது வந்து ஒரு அக தரிசனத்தை செய்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி ஒரு அக தரிசனமாக தான் எனக்குள்ள எழுத்து வந்து உட்கார்ந்துச்சு.
முதல் கவிதை எழுதியது நினைவு இருக்கா? என்ன கவிதை?
கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு.
ம்.
அடுத்த ஆண்டும் வசந்தம் ஆர்ப்பாட்டமாய் வரும், இப்படிதான் அந்த கவிதை தொடங்கும்.
தொடங்கும்.
ஏன்னா வீடு அப்படின்றது வீட்டுடைய ஒவ்வொரு இன்ச்சுமே எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம். என்னோட தோட்டத்து வீடு மரக்கதவு இருக்கும். அது நான் பிறக்கும்போதே 100 வருஷத்தை தொட்ட வீடு. அது பழைய காலத்து ஓட்டு வீடு, பெரிய முற்றம் வச்ச வீடு. பிறகு காலங்கள் போக போக பங்காளிகள்லாம் அதில் நடுவில் பெரிய முற்றம் வந்து 4 ரூமோட 4 வீட்டோடைய அறையாக மாறி இருக்கும்.
கொடுக்க.
ஆனாலும் எனக்கு வந்து எங்களோட வீடு வந்து பின்பகுதி, தோட்டத்தை ஒட்டிய பகுதி. அப்போ நான் வந்து என்னோட வீட்டு தோட்டத்து வாசலில் தான் ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே பல்ல விளக்கிட்டு அம்மா கொடுக்குற டீ எடுத்துகிட்டு போய் தோட்டத்தில் உட்காருவேன். நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கும். மருதாணி செடி, ஆரஞ்சு மரம், சாத்துக்குடி மரம் கூட நாங்கள் வச்சுருந்தோம். தேக்கு மரம் எல்லாமே இருக்கும். அதில் வந்து வர்ற பறவைகள் அது உட்கார்ந்து சத்தம் கேட்கும். காலையில் குயில் சத்தம் கேட்கும். கோழி இருந்துச்சு அப்போல்லாம் எங்கள் வீடுகளெல்லாம். கோழியெல்லாம் அந்த குஞ்செல்லாம் கச்ச கச்சன்னு கிச்சு கிச்சு கிச்சுன்னு கத்திட்டு போகிறது.
ஸோ என்னுடைய நாள் அப்படின்றது முழுக்க முழுக்க என் கையிலேயே இருந்த ஒரு காலகட்டம். வேற எதுவுமே அதுக்குள்ளே கிடையாது. காலையில் டீ குடிச்சோம்னா அப்புறமா படிக்கிறதுக்கு வந்தோம்னா ஒரு ஹால் இருக்கும், ஒரு வெராண்டா இருக்கும். அங்கே ஒரு பாயை போட்டுட்டு அந்த வெராண்டாவில் உட்காந்து புத்தகம் படிக்கிறது, எழுதுறதுனா அதுக்கு ஒரு இடம். எனக்குன்னு எங்கள் அப்பா வந்து ஒரு டேபிள் சேர் அந்த காலத்தில் மரத்தில் வாங்கி வைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். அப்படி எழுதுறதுக்குன்னு எனக்குன்னு ஒரு தனியாக பிரத்யேகமான ஒரு இடம், வீடே என்னுடைய கட்டுப்பாடு தான். அப்போ அந்த வீட்டுக்குள்ள சின்ன சின்ன விஷயத்த கூட கல்யாணம் ஆனால் நம்ம வந்து எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுவோமே அப்படின்றதுதான்.
இழக்க நேரிடுமோன்னு பயம்.
அப்போ அந்த கவிதை அப்படிதான் வரும். அடுத்த ஆண்டும் வசந்தம் ஆர்ப்பாட்டமாய் வரும், தோட்டத்து கொல்லையில வந்து குயில் கூவிக்கிட்டு இருக்கும், பறவைகள் தேன் சீட்டு என்னை தேடி வந்துட்டு இருக்கும், காக்கை இரை தேட வரும், அட்டை கூட வாசல்ல இருக்கும். இந்த அட்டைப்பூச்சி மழைக்காலம்லாம் வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா தோட்டம் ஃபுல்லாக அந்த ரயில் பூச்சும் அட்டைப்பூச்சும் வந்துடும்.
ம்
அதெல்லாம் பார்த்தாலே எனக்கு அலறலாக இருக்கும். அதெல்லாம் பார்த்து நான் அலற, நான் இங்கே இருக்க மாட்டேன், ஏன்னா அடுத்த ஆண்டும் வசந்தம் வரும், நான் மட்டும் மனமாகி போயிருப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு ஒரு பெண் வந்து பிரிஞ்சு போகிறத பற்றி அந்த துயரம் தான் என்னுடைய முதல் படைப்பு. காதல் திருமணம் தானே.
ம் ம்
அதுக்கப்புறம் நானே வந்து கவிதையோடு இருக்கிற ஒருத்தரை பார்த்து பிடிச்சி இருந்ததுனால அதுக்கப்புறம் 27 வயசுல சரி நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால அது கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாச்சு.
ம் நீங்கள் உங்கள் தந்தைகிட்ட சொல்லிட்டீங்களா நான் காதல் திருமணம் தான் செய்வேன்னு? இல்லை காதலித்ததுக்கு பின்னாடி நடந்தது?
அப்படி காதலிச்ச பிறகுதான் அப்படி ஒரு முடிவு எடுத்தோம். ஆனால் அப்பா முதல்லயே சொல்லிட்டார். 24 25 வயசுல இருந்தே அப்பா கேட்க ஆரம்பிச்சாங்க, உனக்கு பிடிச்சி யாராவது இருந்தா கூட சொல்லுமா, நீ சந்தோஷமா இருக்கணும், உன்னுடைய கருத்துக்களுக்கு ஒத்து வர ஆளா இருக்கணும், அது மட்டும்தான் எங்களுக்கு அப்படின்ட்டு.
ம் ம்
இந்த இடத்துல அப்பாவுடைய அந்த உயர்ந்த குணங்களெல்லாம் நினச்சி பார்த்தேன். அப்பா 7வது தான் படித்தவர். 8வது படிக்கிறதுக்குள்ளேயே தாத்தா வந்து என்னடா வாத்தியார்லாம் 80 ரூபாய் சம்பளம் வாங்குறான், அதுக்கு போய் நீ உத்தியோகம் பார்ப்பியா, நம்ம கடையில் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் வியாபாரம் வருதுன்னு சொல்லி அடித்து அவரை உட்கார வச்சு வேலைக்கு அனுப்பலை. ஆனால் அவரோட படித்து 8th படித்தவங்கெல்லாம் பின்னாடி தாசில்தார் ஆனாங்க, ப்ரமோஷனில் டெப்டி கலெக்டர் வரைக்கெல்லாம் வந்தாங்க. அது அப்பாவுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய வருத்தமாகவே இருக்கும், எங்கள் அப்பா வந்து என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்படி அப்பா வந்து ஒரு கிராமத்தில் இருந்தவர், ஈடுபாட்டால் திராவிட, ஏன்னா காஞ்சிபுரம் தானே அண்ணாவுடைய ஊர். அப்போ அந்த ஊரில் இருக்கிற திராவிட இயக்க பின்னணியில் ஒரு முற்போக்கு எண்ணங்களை அவருக்கு அவராக வளர்த்துக்கிட்டார். எந்த குடும்ப பின்னணியும் கிடையாது, பத்திரிகைகள் மூலமாக தான் அவருக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் நான் வந்து இந்த மாதிரி இலக்கியம் சார்ந்து என்னோட இயங்குற ஒருத்தரை நான் திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னா அப்பா அவர் என்ன ஜாதி அப்படின்னு கூட கேட்டது கிடையாது. என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்டார். அப்பா அவர் அறிவொளியில தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். கவிஞர் முருகேஷ் தான் என்னோட கணவர். அறிவொளியில தான் வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ரொம்ப குறைவான சம்பளம் இருக்கே அப்படின்றது யோசிக்கவே இல்லை. ஏன்னா நான் அரசு பணியில் இருக்கேன். அவர் வேலை பார்த்தாலும் பார்க்கலனாலும் பிரச்சனையே இல்லைன்றது அப்பாவோட எண்ணம். அவர் என்னோட கணவர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, நீங்கள் வேலைக்கு போகணுன்னு அவசியம் கூட இல்லைப்பா, நீங்கள் பிடிச்ச மாதிரி என்ன வேணால் செய்யலாம், வீட்டில் உட்காந்து படிங்க, எழுதுங்க, என்ன வேணால் செய்யலாம், எப்போ வேலைக்கு போகணும்னு தோணுதோ அப்போ போகலாம் அப்படிதான் வந்து அப்பா வந்து சொன்னார். ஏறக்குறைய என்னோட கணவர் வந்து எங்களுக்கு குழந்தைங்க 3 பேரும் பிறந்த பிறகு தான் அடுத்து ஒரு பணிக்கே வந்து அவர் போனார்.
ஓ,
அதுக்கப்புறம் அவரை பல்வேறு பணிகள்ல இருந்து வந்துட்டு இன்னைக்கு ஹிந்துவுடைய சீனியர் சப் எடிட்டராக வந்து வேலை பார்க்குறாரு. எப்போ என்னுடைய கணவருடைய ஜாதியை நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, என்னுடைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் சேர்க்க போகிற வயசுல தான் அவருடைய சர்டிஃபிகேட் எதேச்சியாக நாங்கள் வந்து பார்த்தோம்.
சேர்க்கும் போது
அப்போ திருமணமாகி ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் அவர் என்ன ஜாதி அப்படின்றதையே நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
அருமை.
இதை நாங்கள் வந்து ஒரு பெரிய புரட்சிகரமாக முற்போக்கு அப்படிலாம் அந்த காலத்தில் எங்கள் அப்பாவும் சொல்லிக்கிட்டது கிடையாது, அவசியமே இல்லை.
அவசியம் இல்லை.
அப்படி ஒரு உணர்வு கூட எங்களுக்கு வந்து வரவே இல்லை. அப்போ இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்ச மாதிரி என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நான் வந்து அப்பாவுக்கு தான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவருடைய பக்குவமும் உயர்ந்த சிந்தனையும் இன்னைக்கு நினைச்சா கூட ரொம்ப வியப்பாக தான் இருக்கு.
உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காதல் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த அளவுக்கு எழுத்தாளராக ஆயிருந்தீங்க?
காதல் வர்றதுக்கு முன்னாடி குட்டி குட்டியாக தான், அதாவது ஒரு சிறு பத்திரிகை நடத்திட்டு இருந்தோம், கையெழுத்து பத்திரிக்கை. அதுக்கப்புறம் அந்த கையெழுத்து பத்திரிகையை அச்சு பிரதியாக கொண்டாந்தோம். அதுக்கெல்லாம் கூட எங்கள் அப்பா பணம் தருவார். ஜிபிஎஃப் லோன் போட்டுலாம் அந்த புக்கை கொண்டாந்துருக்கேன் நான். அதை பற்றி அப்பா சீட்டு கட்டின பணத்தை எடுத்து கொடுத்து புத்தகம் கொண்டு வாங்கன்னுலாம் சொல்லியிருக்காரு.
அருமை. ம்.
நீங்கள் வந்து நான் ஆமாம், நான் சீட்டு எடுத்து தரேன், நீங்கள் வந்து இந்த இஷ்யூ பிரிண்ட் பண்ணுங்க, அடுத்து வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கொடுத்துட மாட்டீங்களா அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை அவருக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
நிஜமாகவே அதிர்ஷ்டசாலி தான் நீங்கள். ம்.
அப்படி ஒரு ரொம்ப அந்த நகரத்தில் பிரபலமாக இருக்கிற அளவுக்கு தான் நாங்கள் எழுத்துலகில் இருந்தோம். அதை தாண்டி பெருசாக நிறைய எழுதவும் இல்லை, முக்கியமான காரணம் எழுதவும் இல்லை.
ம்.
அப்புறம் என்னுடைய 27வது வயசுக்கு பிறகு தான், திருமணத்துக்கு பிறகு நான் தொடர்ந்து கவிதைகள் எழுதினேன். பிறகு சிறுகதைகள், அப்புறம் உரைநடைக்கு வந்து நாவல் எல்லாமே அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சு.
உங்களுடைய காதலுக்கு ஆதார சுருதியாக இருந்தது எழுத்தா?
நிச்சயமா அது ஒரு தொகுப்பாகவே போட்டிருக்குமே.
ம். ம். தெரியும்.
நான் முருகேஷ்க்கு எழுதின கடிதங்களை கனவிருந்த கூடு அப்படின்னு சொல்லி ஒரு தொகுப்பாகவே கொண்டாந்துருக்கேன்.
ம். தெரியும். ம். அதில் உங்கள் கடிதங்கள் மட்டும் எழுதிருக்கீங்கன்னு கூட விமர்சனம் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அந்த புஸ்தகம் வந்தோடனே அம்பை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு கேட்டாங்க, அது என்ன ஒரு நியாயம் இல்லாத விஷயத்த செஞ்சிருக்கேன்னாங்க. என்ன அம்பைன்னு, ஒரு காதல் கடிதம்னா நீ எழுதுனதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் எழுதினார்னு எங்களுக்கு தெரியணும்ல, அதை போடாமல் இப்படி போடுறது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டாங்க. அது தெரியல ஏன் அப்படி தொகுத்தோன்னு. அது முருகேஷ்க்கு வந்து நம்ம ஒரு அதில் நான் சொன்னதுக்கு பதிலை தாண்டி வேற பொது விஷயங்கள் இல்லை அப்படின்னு நினச்ச காரணத்தால், ஏன்னா அந்த தொகுப்பை கொண்டாந்தது அவர் தான் முயற்சி எடுத்தார். நான் அதை அப்படி கொண்டாடணும்னு கூட எனக்கு தெரியாது. அந்த தொகுப்பு கவிதை அது கடிதங்களை தொகுத்து கொண்டு வந்தது அவர் தான். ஆனால் அது புத்தகமாக வந்து இப்படி விமர்சனங்கள் வரும்போது தான் அப்படி ஒரு எதிர்த்தரப்போ நம்ம யோசிக்கலையே அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
நீங்கள் படித்த காதல் கடித தொகுப்பில் எது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
படித்த காதல்னா புதுமை பித்தன் தான். அது காதல் மட்டும் இல்லை, வாழ்க்கை முழுவதுக்குமான ஒரு பேரன்பு அதில் இருக்கும். அதுவும் திருமணத்துக்கு பிறகு, குழந்தை பிறந்த பிறகு அவருடைய ஒவ்வொரு கண்மணி கமலாவுக்குன்ற அந்த புத்தகத்தை படித்தா, இன்னைக்கு படித்தா கூட நமக்கு வந்து கண்ணீர் வர்ற இதுவாக தான் இருக்கும். அதை தாண்டி அவருடைய அன்பு, கண்ணாட்டி கட்டி முத்தங்கள் உனக்கும் குழந்தைகளுக்கும் அப்படின்னு அந்த தொகுப்பு முழுக்க இருக்கிற கட்டி முத்தங்களை நினச்சா, நான் என்னுடைய புதுமை பித்தன் பற்றி மரணம் ஒரு கலை தொகுப்புல கூட நான் எழுதியிருப்பேன். அவருடைய கட்டி முத்தத்தை வந்து அந்த குழந்தைக்கும் கமலாம்மாவுக்கும் கொடுக்கணும் அப்படி தினகரி இருக்காங்க. அவங்க வந்து இதை கேட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவர் வந்து நினச்சிக்கிட்டே தான் பூனாவிலேருந்து கிளம்பி வருவார். ஆனால் வரும்போதே அவருக்கு காசம் முத்தி இருக்கும். அதனால் வந்து குழந்தையெல்லாம் ரொம்ப தொட்டு விளையாடி முத்தம் கொடுக்கறத கூட அவர் வந்து தவிர்த்துட்டே இருப்பார்.
தவிர்த்திருக்கேன்.
அப்போ நான் நினைப்பேன், அவர் வந்து அந்த கட்டி முத்தத்தை வந்து தன்னுடைய மகளுக்கு கூட கொடுக்க முடியாமையே தான் வந்து இறந்து போயிட்டாரு. அப்படி ஒரு நிராதரவான வாழ்வை தான் வந்து தமிழ் சமூகம் வந்து புதுமை பித்தனுக்கு கொடுத்துருந்தது அப்படின்னு சொல்லி நான் கூட அதை எழுதியிருப்பேன். நான்
எங்கே உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் காதல் பிறந்தது?
பிறந்தது பூங்குயில்னு நாங்கள் ஒரு பத்திரிக்கை நடத்தணும் இல்லைங்களா, அந்த அதில் வந்து வருடாந்திர நிகழ்ச்சிகள்லாம் நடத்துவோம் நாங்கள் வந்தவாசியில் வச்சு. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து முருகேஷ் வருவார்.
ம்.
வரும்போது எங்கள் வீட்டில் தங்குறது. அப்புறம் அந்த பத்திரிக்கையில் நாங்கள், அவர் புதுக்கோட்டை, 350 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து தான் காதலை கூட்டிகிட்டு வந்தார்.
முருகேஷ் அந்த ஊர் தானா? இல்லை, புதுக்கோட்டை. அருமை.
ஸோ வந்து தங்குவார். நாங்கள் அவர் ஊருக்கு போய் பார்த்துருப்போம்.
ம்.
அப்போ ஒரு பெரிய வேகம் இருக்கும்.
ம்.
இலக்கியம்னா எழுத்தாளர்களை தேடி தேடி போய் பார்க்கறது. கந்தர்வன் வந்து புதுக்கோட்டையில் இருந்தார். அப்போ கந்தர்வனை பார்க்கறதுக்காக மேலாண்மை பொன்னுச்சாமி, அதுக்கப்புறம் நம்ம வாசித்து பிரமிச்ச தீஜாவினுடைய கதை நிகழ்ந்த இடத்தை பார்க்கணுன்றதுக்காக கும்பகோணம், மாயூரம், தஞ்சாவூர் இப்படியெல்லாம் பைத்தியமாக சுற்றின காலங்கள் இருக்கு இல்லைங்களா. அப்படி ஒரு பைத்தியமாக சுற்றின காலத்தில் தான் இந்த காதலும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வந்துடுச்சு.
அவர் தரப்பில் எப்படிப்பட்ட ஆதரவு இருந்தது உங்கள் காதலுக்கு?
நான் ஒரே பெண்ணு, அவர் 7 பேரோட பிறந்தவர்.
ம் ம்
3 அக்கா, 3 அண்ணா, இவர் தான் கடைசி ஆள். நான் இவரை சந்திக்கும் போதே 3 அக்காவுக்கும் அண்ணாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இவர் தான் அடுத்த கட்டம். ஆனால் ஒரு பிரச்சனை இருந்துச்சு. என்னன்னா, இவங்க மூத்த அக்காவுடைய மகளை தான் இவருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தொடக்கத்துல இருந்தே சின்ன வயசுலேருந்தே அது பேசி வச்சுருந்தாங்க.
ஓ பேசி வச்சிருந்தேன்.
அப்புறம் அவங்க வீட்டில் வந்து பெரியண்ணா, அப்பா, அம்மா எல்லாருமே அப்போ வந்து அவங்கக்கிட்ட தான் முதல்ல அவர் தகவல் சொன்னார். என்னைய ஏற்றுக்கிறதுல அவங்களுக்கு எந்த மனத்தடையும் இல்லை. ஆனால் அக்கா மகளை எப்படி விடுறது சொல்லி அந்த ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அதுதான் எல்லாருக்குமே ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்க அண்ணாக்கு இன்னொரு பெரிய மனத்தடை இருந்துச்சு. என்னென்னா, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கா, அப்புறம் பார்க்க உன்னோட கொஞ்சம் உயரமானவளாக வேற இருக்கா, இதெல்லாம் குடும்பத்துக்கு செட் ஆகுமா, நம்ம நம்ம பேச்சை கேட்பாளான்னு தெரியலையே அப்படின்லாம் வந்து மாமாவுக்கு வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்ச காலம்தான், என்னை பார்த்து பழகுற வரைக்கும் தான். இன்னைக்கு வரைக்கும் அந்த சைடில் ஒருத்தர் கூட என்னை வந்து ரெண்டாவதாக ஒரு ஆளாக நினைக்கிற அளவுக்கு யாருமே இல்லைன்றதான்.
அருமை
அவ்வளோ அற்புதமான அன்பான மனுஷங்க. அதில் குறிப்பாக பெரிய அக்காவும் மாமாவும் வந்து அப்பாவுக்கு நிகரான அன்பு செலுத்துகிறவங்க தான் அவங்க.
அருமை.
அப்படி ஒரு நல்ல குடும்பம். இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது ஒத்துக்க வைக்கிறதுல. இது ஒரே காரணம் தான், அக்காவை எப்படி சமாதானப்படுத்துறது, ஏன்னா மூத்த பெண்ணு, அவங்களுடைய மனசு காயப்பட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்புறம் மாமா, சின்ன மாமா எல்லாம் சேர்ந்து அக்காவை வந்து சமாதானப்படுத்தி பண்ணாங்க. அதுக்கு ஒரு பிராயச்சித்தமாக எங்கள் பெரிய மாமா என்ன செஞ்சார்னா, அவருடைய மக 10வது படித்து முடித்த உடனே எந்த அக்காவுடைய மகளை வந்து கல்யாணம் பண்ணலையோ அந்த மகனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. வேக வேகமாக
ஓ ஓ
மகளை கூட்டு வர முடியல, ஸோ என் மகளை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறைய வந்து அவர், நாங்கள் எல்லாரும் வயசு ரொம்ப சின்ன வயசு அவளுக்கு, அதனால் மாமா அந்த ஒரு பிறந்த பெண்ணுடைய மனக்குறையை வந்து தீர்க்கணும் அப்படின்றதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
கரெக்ட்.
வேற பெருசாக பிரச்சனைகள் இல்லை. பிரச்சனை அப்படின்னா திருமணம் செஞ்சுக்கிற முறையை பற்றி பிரச்சனை இருந்துச்சு.
ம்
ஏன்னா அப்பாலாம் ஒரு சீர்திருத்தவாதியாக இருந்தால் கூட தாலி கட்டாமல் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லும்போது ரெண்டு தரப்புலையுமே கொஞ்சம் அப்படியே கோச்சிக்கிட்டு முறுக்கெல்லாம் காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் மாமா முருகேஷோட அம்மா வந்து சரி அவளே விருப்பப்படுறா, கட்டிக்க போகிறோம் அவ தான், அவளே வேணான்னு சொல்கிறா, நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு அம்மா கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க. பட் என்னோட அம்மாவே வந்து அவங்களே அப்போ 40 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க ஐயர்லாம் வைக்காம கல்யாணம் பண்ணாங்க.
ம் ம்
ஆனால் நான் தாலி கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அப்படியே அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இதெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அப்பா தான் எல்லாத்துக்கும் சமாதானம் பண்ணார். அவளோட விருப்பம், அவளோட வாழ்க்கை, அதை தானே இதில் நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே நாள்லயே வந்து அவர் இயல்பு நிலைக்கு வந்துட்டு கல்யாண தேதியும் மண்டபத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு மேலே அதில் பெருசாக பிரச்சனைகள் எதுவுமே வரல.
நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போக மாட்டீங்க?
கோயிலுக்கு போவேன்.
ம் ம்.
கோயில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். கோயில்கள் வந்து கடவுளுக்கான இடம் மட்டும் கிடையாது இல்லைங்களா?
ஆனால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டா?
ஆன்மீகத்துல ஈடுபாடு கிடையாது.
ம்.
ஆனா பக்தி இலக்கியங்கள்ல என்னை மீறி ஒரு ஆர்வம் இருக்கு. தேடல் எல்லாமே ஆன்மீகம் தானே சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் வந்து வரலாற்றின் மீது தேடல் கொண்ட ஆன்மீகவாதி அப்படின்னு என்னைய சொல்லிக்கலாம். <laughs>